ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, காலை வேளையில சிறு காய்ச்சலோட கடற்கரைக்கு கிளம்புனேன். காத்து வாங்கலைங்க, எதுக்கு போறேன்னு சொல்றேன். கடற்கரைக்கு கரிஷ்மா வண்டியில நம்ம நண்பனோட கிளம்புனேன். எதுக்கு தெரியுமா? நான் கனடால இருக்கும் போதும் சரி, இந்தியாவுக்கு வந்தப்புறம் சரி, நம்ம சந்தாதாரர்கள் அதாவது சப்ஸ்கிரைபர்ஸும் ஃபாலோவர்ஸும் ப்ரோ ஒரு மீட்டப்பை போடுங்க ப்ரோ, அதாவது சந்திப்பு நிகழ்வு ஏற்படுத்துங்க ப்ரோ, நாங்கள் எல்லாம் ஒன்றா வந்துடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. இவங்களெல்லாம் நம்பி ஒரு ஒருங்கு கூடுதல், அதாவது ஒரு மீட்டப் ஒன்று போட்டேன். தெற்காலந்து வரவங்களுக்கும் சரி, மேற்காலந்து வரவங்களுக்கும் சரி, பொதுப்படியாக ஒரு இடமா இருக்கட்டும்னு சொல்லி நம்ம மெரினா கடற்கரையில கலங்கரை விளக்கம் பக்கத்துல இருக்கிற மகாத்மா காந்தி சிலைக்கு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நானும் போனேன். நாங்க போய் வண்டியை நிறுத்தினதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே தோணுச்சு, ஆஹா என்ன பார்க்க பத்து பேருக்கு மேல வர மாட்டான், இவங்க நம்பி வந்ததெல்லாம் சரியா, சரி ஒரு அஞ்சு பேராவது வரட்டுமே அப்படின்னு நினைச்சு நடந்து போனோம். அந்த தெரியா இருப்பாங்க தாத்தா, நம்ம காந்தி தாத்தா, அவர் சிலைக்கு பின்னாடி தான் வர சொன்னேன். இவர் தான்ப்பா நம்ம ஓஜி இந்தியன் தாத்தா, வெள்ளக்காரனை கதற விட்ட ஒரிஜினல் தாத்தா இவர் தான். நாங்க நடந்து நடந்து களைச்சிட்டோம். சரியான வெயில் வாரியா, அங்க ஒதுங்கிறதுக்கு கூட இடம் இல்லை. அதனால அங்க திறந்து போட்டிருந்த ஒரு துரித உணவு கடையில தஞ்சம் புகுந்துட்டோம். நேரம் ஆக ஆக யாருமே வரா மாதிரி தெரியல. தலையெல்லாம் சுத்த ஆரம்பிச்சிச்சு. நான் உக்காந்தே விட்டேன் ஐயா. ஹலோ, யாராவது இருக்கிறீங்களா? ரொம்ப அமைதியா இருக்குது. பாய் போலங்க எல்லாருமே சேர்ந்து கவுத்துட்டாங்க நம்மள. அப்படியே யோசிச்சு உட்கார்ந்து இருக்கும்போது தான் தூரத்துல ரெண்டு பேர் வந்துட்டாங்க. ஆ வந்துட்டாங்கல்ல, ஆ வரல வரல வரல, இவங்க இல்ல இவங்க இல்ல, இந்தா ரெண்டு பேர் வந்துட்டாங்கல்ல, இவங்களும் இல்ல இவங்களும் இல்ல இவங்களும் இல்ல, இந்தா வந்துட்டாங்கல்ல நம்ம வாலிப வானரங்கள். ஆ இவங்களும் இல்லையா, ரைட்ரா. ஒருவேளை இவரா இருப்பாரோ, அட இவர் வெள்ளக்காரரு, உள்ளூர்காரங்களே உன்னை கண்டுக்கல, இதுல வெளியூர்காரங்க வேறயா அப்படின்னு மைண்ட்ல ஓடிச்சு. அப்பதாயா அந்த சம்பவம் நடந்துச்சு. நம்மளே மதிச்சு ஒரு ஜீவன் வந்து நம்மளை சந்திக்க வந்தாப்பா. தம்பி நீ என்னை காப்பாத்திட்ட காப்பாத்திட்ட, கண்ணை கலக்க வச்சுட்டியப்பா. இவர் பேர் தான் ஸ்டீஃபன். நம்மளையெல்லாம் பாக்குறதுக்கு வேலையெல்லாம் விட்டு வந்திருந்தா போல. என்கிட்ட எது பிடிச்சிருக்கோ இல்லையோ, நான் சொன்ன ஒரு வாசகம் மட்டும் அவர் மனசுல ஆழமா பதிவேறிச்சு போல. தேவைக்கும் ஆசைக்கும் உள்ள வித்தியாசத்தை உணர்ந்தா வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அப்படின்னு அடிக்கடி சொல்லிட்டு இருப்பேன். அதை எழுதி அதுல ஒரு கையெழுத்தை போட்டு கொடுங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னார் பாருங்க. அடடா இதெல்லவோ பாக்கியா சி பாக்கியம் அப்படின்னு போட்டு கொடுத்தேன். இருந்தாலும் மீட்டப் மீட்டப்னு கத்தையா கதனவங்களுக்கு மத்தியில ஒத்தையா வந்த உசுறு இருக்குல்ல, அந்த உசுறு தான் என் கடவுள். தாகாலி இனிமே எவனாவது மீட்டப்னு கேட்டீங்க, கேட்கறோம் காதை கதற கதற கடிச்சு விட்டுரும் போங்கடா. இனிமே மீட்டப்னு கேட்கறோம் காதெல்லாம் பிடிச்சி கதற கதற கடிச்சு விட்டுறணும்.